அதுதான் மொத்தம் தரத்துக்குன்னு வா. யார் யாவா?
மாமா விசில் அடிச்சு கூப்பிட்ட உடனே அப்படியே அவசரமா ஓடி வரேன்.
ஆ அதேதான் அதேதான் சூப்பரு.
ஏய், என்ன மாமா அழைத்த காரணம் என்ன?
நல்ல காலம் மறந்து போச்சு, நல்ல காலம் மறந்து போச்சு.
என்ன சொல்றீங்க?
ஆமா, நீ கிராய்க்கார வந்துக்கிற.
கிராக்கியோடு வந்திருக்கீங்களா?
ஆ இந்நாட்டு மன்னரே வந்துக்கிறாரு.
அப்பேற்பட்ட கிராக்கி யாரு?
யோவோ
இந்நாட்டு மன்னரா?
ஆமா.
இதுவரைக்கும் இந்நாட்டு மன்னரை நான் நேருக்கு நேர் பார்த்த நாளே கிடையாது. அவர் கருப்பா இருப்பாரா, சிகப்பா இருப்பாரா, முத்து வைர பவளம் என்று சொல்லக்கூடிய நகைகளை எவ்வளவு கழுத்துல போட்டிருப்பாரு.
ம் ம்
மொத்தத்திலே இந்நாட்டு மன்னரை நான் பார்த்த நாளே கிடையாது. அவருக்கு என்ன வேண்டும்?
கருப்பா இருப்பாரா, சிவப்பா இருப்பாரா, சபினா போட்டு தொலைக்கிற மாத்திரம் நமக்கு தேவையா?
யா, என்ன கேட்டாரு?
ஆ நமக்கு தேவை என்ன?
என்ன கேட்டாரு?
தம்பி தண்ணி கேட்டுக்கு வந்துக்கிறான், தண்ணி தாங்கன்னு வந்துக்கிறான்.
தண்ணி கேட்டாரா? அவருக்கு தண்ணீர் கொடுத்தால் மட்டும் போதாது, நேரா ஓலை குடிச வீட்டு உள்ள போ, ஒரு ஸ்லாப் இருக்கும், அது மேல லெமன் பக்காடி ரெண்டு புல்லு இருக்குது.
ஆ போறேன். ஸ்லாப்பு. ம் என்ன பக்காளி?
லெமன் பக்காடி.
சரக்கா?
ஆமா.
லெமன் பக்காளி.
ஆ, அது மட்டும் இல்ல, மேஜிக் மூமெண்ட் மூணு புல் இருக்கு.
ஆ ம் மேஜிக் மூமெண்ட்டு மூணு புல்லு.
பிங்க், ஆமா, பிங்க் கோட்டா அஞ்சு புல்லு இருக்கு.
ஆ பின்கோட்டா தேவடியா சரக்குலயே ஊறிட்டு இருப்பா பொண்ணு. கரெக்டா சொல்றா போ. சொல் சொல் சொல்.
எனக்கு அந்த பழக்கெல்லாம் கிடையாது மாமா.
தெரியாத பேர் எப்படி தெரியும்? பார்ல வேலை செய்தியா?
இல்ல கிராக்கு வராங்கன்னு வாங்கி வைக்கிறதுதான்.
ரைட்டு, கிராக்கி.
பிங்க் கோட்டாவை ஊத்தி கொடுத்தனா ரோசா தெரியும், கண்டுபிடிச்சிருவாரு.
ஆ கண்டுபிடிச்சிருவான். ரைட்டு.
ஆனா அந்த ரெண்டு சரக்கை ஊத்தி கொடுத்தா கண்டுபிடிக்கவே முடியாது, தண்ணீர் போலவே இருக்கும்.
ம் தண்ணி மாதிரியா இருக்கும்.
நீ காட்டா ஊத்தி கலந்து எடுத்துட்டு வா, அதை இந்நாட்டு மன்னர் குடிக்கணும், மதிமயங்கி போகணும்.
ஆ
அவரிடத்தில் இருக்கக்கூடிய பொன் பொருள் ஆடை ஆபரணம் மொத்தத்தையும் கறக்கணும்.
மொத்தத்தையும் சுருட்டணும், அவ்வளவுதானே?
ஆமா ஆமா, ஏ அப்படிதான் எடுத்துட்டு வா.
தண்ணியே ஊற்றி கலந்து பத்தல, அப்படியே பியூரா எட்டாந்துடுறேன். அப்பதான் ஊட்டு விட்டு நவர மாட்டான். ஊற்றி விட்டுனா இங்கே தூங்கி இருப்பான்.
சரி மாமா. ஆ சீக்கிரமே எடுத்துட்டு வா.
சரி சரி, நான் போய் கலந்து ஏத்துறேன், நீ அவராண்ட பேசி கொடுத்துரு. ஏய் பேசும்போது என்னை எட்டாந்து விட்டாரு, அவர் யாருன்னு கேட்டா என்ன சொல்லுவா?
டாபர் மாமான்னு சொல்லுவேன்.
ஆடி போடி தேவடியா. டாபர் மாமான்னு சொன்னா மொத்த விஷயமா அவனுக்கு தெரிஞ்சிருந்திய.
ஐயோயோ, அப்ப என்னன்னு சொல்லணும்?
ஆ டாபர் மாமா நீ கராகின்னு தெரியக்கூடாது.
ஏ எப்படி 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 சொல்லுங்க.
நான் சொல்ற மாதிரி சொல்லு. இன்னிலிருந்து உறவு முறையை மாத்திரம். நான் உனக்கு தம்பி, நீ எனக்கு அக்கா.
நான் உனக்கு அக்கா, நீ எனக்கு தம்பி.
அதேதான்.
தம்பி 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 தம்பி.
அக்கா அக்காடி அக்காடி. மூணு வேளை சோறு துண்டுறதுக்கு என்ன உறவு முறையெல்லாம் மாத்தி வச்சிருக்குது. அடி போடி போடாடியே போடா.
ஏய், நல்லா காட்டா ஊத்தி கலந்து எடுத்துட்டு வா. அவர்கிட்ட போய் நான் பேசிக்கிறேன். ஐயா வணக்கம் வணக்கம்
வணக்கங்க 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 வணக்கம்.
ஐயா.
ஏ
நீங்க யாரு? இந்நாட்டு மன்னர் அல்லவா? உங்களுக்கு தண்ணீர் கொடுத்தால் மட்டும் போதாது, உங்களுக்காக ஸ்பெஷலா மா பல்லா வாழை என்று சொல்லக்கூடிய முக்கனி கலந்த பழச்சாறை என் தம்பி எடுத்துட்டு வர சொல்லியிருக்கேன்.
ஏ
அதை சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப இன்பமா இருக்கும், ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ஏ
அதை சாப்பிட்ட உடனே நீங்க சொர்க்கத்துக்கே போனது போல ஒரு ஃபீல் பண்ணுவீங்க.
என்னங்க இது, பழசாறு குடிச்சா சொர்க்கத்துக்கு போவாங்க
யா கையால செய்தது ரொம்ப ருசியா இருக்குங்க.
அப்படியா? ஏ ஏ சரிங்க சரிங்க.
அதனால எடுத்துட்டு வர சொல்லட்டுமா தம்பி? என்னங்க?
சொர்க்கத்தின் திறப்பு விழா, புது சோழருக்கு வசந்த விழா. பக்கத்தில் கடிச்சிக்கலாம், குடிச்சிக்கலாம், மடிச்சிக்கலாம்.
என்னத்தப்பா
பார்க்கட்டும் இன்ப நிலா. பாடினாதான் எனக்கு ஆகுதியா? கம்முன்னு இருக்கியாங்கண்ணா.
ஏய், சொன்னது போல எடுத்துட்டு வந்துட்டியா?
அக்கா சார், எங்க அக்கா,
நீ என்பதை சொல்லவில்லையே தம்பியா?
நான் அதுக்கு தம்பி.
நீ நீ சொல்லவே இல்லையப்பா.
ஆ நீ கேட்கவே இல்லை, நான் சொல்லவே இல்லை.
சரி இருக்கட்டும்.
பாலத்துக்கு ரெண்டு பேரும் அக்கா தம்பி மாதிரியே இருக்கிறமா?
ஒரே முகமா இருக்கீங்களே.
ஜாட ஒரே மாதிரி தான் இருக்குது.
ஆமாங்க.
நம்பிட்டாடி உங்க அத்தா போய் கொளுத்து வாட்டிட்டான்.
கண்ணு மூக்கு வாய் எல்லாமே அப்படியே ஒரே மாதிரி இருக்கும் எனக்கு என் தம்பிக்கும்.
ஆமா, புடி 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 புடி.
எடுத்துட்டு வந்துட்டியா?
ம்
நான் வாயில வயிற்றுல அடிச்சுக்குவேன்டா, வாயில வயிற்றுல அடிச்சுக்குவேன்.
என்ன?
அடா பாவி, லெமன் பக்கடை எடுத்துட்டு வானா, வாட்டர் கேன்ல ஊத்தி வச்ச டீசல் எதுக்கு எடுத்துட்டு வந்து
ஏய், லெமன் லெமன் பக்காடி. ஆ இந்நேரம் டீசல் ஊத்தி குத்துருக்கு முன்னாடி பாய் அம்மா வச்சுட்டே
ஒரு அடியா மன்னர் செத்து போயிருப்பாரு. என்னங்க, நீங்க தவறா நினைக்காதீங்க.
ஏ
என்னுடைய தம்பி ஒரு விளையாட்டு கருவி.
ம்
அவனுக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியவே தெரியாது. இப்ப எடுத்துட்டு வருவா பழரசத்தை.
பார்க்கும்போதே தெரியுதுங்க. ஏ கொடுங்க கொடுங்க கொடுங்க.
இதோ தரேங்க உங்களுக்கு.
கலந்துங்கிறா கலந்துங்கிறா கலந்துங்கிறா.
கலந்துக்கு நான் இருப்பேன்.
ஏ
என்னங்க அத்தா,
ஏ
என்னங்க
என்னங்க பயரசத்தை உரிக்கிறாங்களா?
மாமா என்னங்க?
ஏ
இந்தாக்கா, ஏக்கா ஏக்கா நீங்க கொடுக்கா.
என்னங்க, உங்களுக்கான பழரசம் இதுதான்.
ஐயா, எங்க அக்கா,
சொன்னீங்களே, நீங்க தான் சொன்னீங்களே தம்பி அக்கான்னு.
நான் தம்பி. இல்ல மறந்துட்டு போற ஞாபகப்படுத்துறேன்.
மறக்க மாட்டேன் மறக்க மாட்டேன்.
உங்களுக்கான பழரசம் இதுதான்,
ஏ
சாப்பிடுங்க
சாப்பிட்டு பாருங்க.
சாப்பிடலாமா?
சாப்பிடுங்க. ஆ என்ன நாடுதா?
ஏங்க இது என்ன ஒரு நாள்? ஆமா.
ஏங்க எங்க வீட்டை தேடி ஒரு நாட்டு மன்னரே வந்துக்கிறேனே, நானே பழ மார்க்கெட்டுக்கு போய் மா பலா வாய் மா பலா வாடி அப்படின்னு மூணு பழத்தை வாங்கிக்காந்து ரெண்டா பழந்து அப்படியே கோழி பீ
ஏ ஏ குழப்பீங்க குழப்பீங்க.
ஆ வேற எதுனா சொல்லு
ஆ குழப்பி அப்படியே சாறு பீச்சி ஏத்தாந்துக்கிறேன்.
அப்படியா?
ஆ
ஐயா.
ஏ
அப்படி எல்லாம் கிடையாது. மா பல்லா வாழி என்று சொல்லக்கூடிய மூணு கறிகளை இரண்டா பிளந்து அதிலிருந்து பிழிந்து எடுத்து சாருங்க.
ஆமா ம்
இது இதை சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப இன்பமாவே இருக்கும்.
ஏ
ஆமா, உங்க களைப்பெல்லாம் போயிடும்.
நீங்க சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க.
சாப்பிடுங்க சாப்பிடு.
அப்படியா?
கல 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 கல.
ஐயோ ஐயோ, நெஞ்சு எரியுதுங்க, வயிறு எரியுது, நெஞ்சு எரியுது, வயிறு எரியுதுங்க.
என்னங்க என்னதா? வயிறு எரியாது, வயிறு எரியாது. வயிற்றுல இருக்கிற நாக்கு சிலாப்பு தான் சாவுது.
ஏங்க
நாக்கு மருந்து கலந்துக்கிறேன்.
ஏய்,
ஐயோ
சாப்பிடுங்க நீங்க.
சாப்பிடுங்க.
தாக அடங்கணுமே.
என்ன தட்டாக அடங்குது, எங்க அடங்குது? ஆ ஐயோ வாந்தி எடுக்கிறியாப்பா.
ஐயோ வாந்தி வருது.
தலை மோந்து தலை மோந்துவா.
அட பாவி, எத்தனை நாள் ஆச்சு குளிச்சு, அதுவே மேல பழகுது.
மூணு வாரம் ஆகுது தலை கசக்கி.
இதுக்குத்தான் அப்பவே தலையில தலையில அடிச்சுக்கினேன்.
ஏன்
இந்த ஏழை வீட்டுல நாட்டு மன்னர் தண்ணீர்லாம் குடிப்பாரான்னு சொன்னேன்.
ஏழை பணக்காரன் வித்தியாசம் பார்க்கறாரு பழுக்குது. ஆ வேணாங்க
ஆமா, நீங்க அதை குடுத்துட்டு எழுந்து போங்க.
வேண்டங்க வேண்டங்க, இருங்க, சாப்பிட்றேன் சாப்பிட்றேங்க சாப்பிட்றேங்க.
வேணா, நான் குடுத்துங்க. சாப்பிடு. சும்மா பேசி கிடக்கூடாது. வள வள ஏத்து கட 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 கட. அவ்வளவுதான், கொய்யால தலை தொங்கி போச்சுரி.
வேலைக்கு ஆக மாட்டான்.
மச்சா ஏய் எங்கடா இருக்கிற?
யாருப்பா? என்ன யார் அது?
நானும் கூப்பிடுறேன் மச்சான்.
நானும் பண்ணுறதா? யார் மச்சான்?
நீதான்டா
ஏய் என்ன மச்சான்ரா? ஆஹா, லைனுக்கு வந்துட்டான் அம்மா.
மச்சான்.
மாமா, ஆ எங்க அக்கால நீ கேக்குற?
சரி மக்கா எங்கிறா சொல்ற?
ஏய் என்னத்துக்குடா கேக்குற எங்க அக்காவை?
மக்கா பேர் என்ன?
எங்க அக்கா பேரு மிஸ் மிஸ் மீனா.
Sweet name.
நம்ம தான் பேர் வச்சாரு, ஸ்வீட் நேம்.
ஏய் அழகா இருக்கிறது அந்த பேர்.
என்ன? ஆ எங்க அக்காவை பார்க்கணுமா?
சரி உங்க அக்காவை பார்க்கணுமே. எங்கிறா
என்னடா வடிவேலு கதையாகிட்டா? அக்கா அக்காவை வச்சு பேக்கரி வாங்கின கதை மாரி ஆகி போச்சு என் கதை.
மச்சான்? எங்கடா இருக்கிற?
ஆடா தோக்கரா படுறா.
பத்து விடு.
ஆ எங்க வீடு கட்ட போறாண்டி அம்மா.
மீனா, ஏய் உன்னுடைய பெயரே இவ்வளவு அழகாக இருக்கிறது என்றால் உன்னை பார்க்க பார்க்க எவ்வளவு அழகாக இருக்க தெரியுமா?
என்னங்க
என்ன குஷ்டம் முடிச்சா
உன்னை போன்ற அழகு இது போல பெண்ணை நான் பார்த்ததே இல்லை.
வர்றா.
அதனால என்னை கட்டி பிடித்த முத்தத்தை கூறிய
ஆ
இத பாருங்க, ஆம்பளைனாலே எனக்கு அறவே பிடிக்கவே பிடிக்காது.
ராஜாக்கு.
இது வரைக்கும் என் வாழ்க்கையில ஒரே ஒரு ஆம்பளை ஏறு எடுத்து பார்த்த நாளே கிடையாது.
சூப்பரு.
நீங்க சொல்றது ரொம்ப ரொம்ப தப்பு.
ஆ பட்டுனு ம்
எனக்கு இதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. தண்ணீர் தாங்கன வீட்டை தேடி வந்தீங்க, தண்ணீரை கொடுத்து வந்த வழியை பார்த்து போயிட்டா உங்களுக்கு நல்லது, எனக்கும் நல்லது. போங்க,
பட்டுன்னு ஒத்துக்காத, எப்படியான்னு தெரிஞ்சிடும்.
ஏய் பார்க்க பார்க்க தாண்டி பிடிக்கும். அதனால தான் சொல்றேன், பாடி முத்தத்தை குறி.
என்னால முடியாதுங்க. ஆஹா முடியாது.
முடியாதா? முடியாது.
ஆ
ஏய் தேர் போலே ஒரு பொன் தேவதை போலே நீயானே.
தேர் போலே ஒரு பொன் ஊஞ்சல், அதில் தேவதை போலே நீயாடே.
தேர் போலே ஒரு பொன் ஊஞ்சல் அது
தேவதை போலே நீயாடே.
பூவாடை என்னும் மேனியிலே
ஐயோ எனக்கு பயமா இருக்குதே.
உன்னதி தடுமாறே கோலமிடே
கைவலையும் மைத்திரியும்
கட்டி அணைத்து கவிப்பாடே.
சொல்வதை கேளுங்க.
மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன காரிகைதான் கண்ணே. தயக்கம் என்ன இந்த தலகம் என்ன அன்பு காணிக்கைதான் கண்ணே, காணிக்கைதான் கண்ணே.
அன்னத்தை தொட்ட கைகளினால் மது கிண்ணத்தை இனி நான்
தொடக்கூடாது.
அன்னத்தை தொட்ட கைகளினால் மது கிண்ணத்தை இனி நான் தொடமாட்டேன். கிண்ணத்தை இனி நான் தொடமாட்டேன். மது வருந்தாமல் விடமாட்டேன்.
ஒரு பெண்ணை இனிமேல் உள்ளத்தில் யாரும்
விடமாட்டேன்.
உள்ளம் இருப்பது
என்னிடமே அது உயிர் போனாலும் தரமாட்டேன். மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன அடி மாளிகை தான் கண்ணே. தயக்கம் என்ன இந்த சலனம் என்ன அன்பு காணிக்கை தான் கண்ணே, காணிக்கை தான் கண்ணே.
அப்படி தள்ளி. ஐயா, நீங்க யாரு? இந்நாட்டு மண்ணு. நானும் ஏழ்மையான குடும்பத்துல பெண்ணாக பிறந்தவை. அப்படி இருக்க பொழுது உங்களுக்கும் எனக்கும் ஏணி வைத்தாலும் சத்தியமா பொருந்தவே பொருந்தாது.
ஏய்
நீங்கள் காண்பது பகல் கனவு, அது ஒரு பொழுது பழிக்க போவதே கிடையாது. வீண் ஆசை வளர்க்க வேண்டாம். வந்த வழியை பார்த்து போயிட்டா உனக்கும் நல்லது எனக்கும் நல்லதுன்னு ஆரம்பத்திலேயே சொல்லிட்டேன்.
என்னடி?
நீங்க யாரு?
யாரு?
கோவில் கோபுரம், நான் குப்பை மேடு. ஒரே ஒரு நாள் கூட பொருத்தமாகவே ஆகாது.
செட் ஆகாது.
ஏய், இந்த குப்பை கூட ஒரு நாளைக்கு கோபுரத்துக்கு போலாண்டி. அதனால நான் சொல்றேன் வாடி.
என்ன சொன்னீங்க? இந்த குப்பை கூட ஒரு நாளைக்கு கோபுரத்துக்கு போலாமா?
ஆமா ஆமா, ம்,
அப்படின்னா நான் உங்களை காதலிக்கணும், கட்டி பிடிக்கணும், நீங்க நினைச்சதை எல்லாம் நான் நிறைவேற்றி வைக்கணும்.
ஆமா.
இதெல்லாம் நடக்கணும்னா ஒரு நிபந்தனை இருக்கு.
ஏ ஒரு நிபந்தனையா?
ஆமாங்க, அப்பேற்பட்ட நிபந்தனை என்ன தெரியுமா?
என்னடி நிபந்தனை? என்ன?
ஏ மிஸ் மிஸ் மீனா, உன்னை விட்டு கடைசி வரைக்கும் நான் பிரியவே மாட்டேன்.
ஏய், ம்,
காலம் முழுவதும் உனக்கு துணையா நான் இருப்பேன்னு என் கரத்துல ஒரே ஒரு சத்தியம் செய்து
சத்தியம் பண்ணு.
ஏ
கொடுத்தா உங்களை நான் காதலிக்கிறேன், கட்டிப்பிடிக்கிறேன், நீங்க சொன்னதெல்லாம் செய்யறேன்.
ஏய், ஒரு சத்தியம் என்ன? ஓர் ஆயிரம் சத்தியம் செய்கின்றேன். ஆனா பொம்மா மீது சத்தியமா, ஒக்க தங்கச்சி மீது சத்தியமா, லோகராம உன் தம்பி மீது சத்தியமா
எப்படி வச்சுட்டானப்பா
நான் கைவிட மாட்டேன். இது சத்தியம்.
அத்தா
ஏன்னா
மகனே,
கொஞ்சம் எனக்கு.
ஏன்னா
எப்படி ஆடிக்கிட்டோம் பாடிக்கிட்டோ இருந்தா நேரம் போவதே தெரியாது.
ஏ
உங்களுக்காக என் ஓலை குடிச்ச வீட்டுல வாழை கருவாடு தொக்கும் பழைய கஞ்சி எடுத்து வச்சிருக்கேன்.
ஏ
அதை சாப்பிட்டுட்டு மூளையில சாயலா ஓடிவா ஓடிவா ஓடிவா.
அது.
பூங்காற்றே ஏராசா கிட்ட என்ன கொண்டு போ.